கும்பிடு.
டப்பா வண்டிக்கு இவ்வளோ டிராமாவா? இதெல்லாம் ஓவர்ல.
எது டப்பா வண்டி? கல் எடுத்துனா மண்டையை உடைச்சிரும் பாத்துக்கோ.
ஆமா இதுதான் மண்டி.
சொல்லிட்டே இருக்க அஜித் வச்சிருந்த வண்டின்ட்டு டப்பா எட்டி ஒதிக்கிற.
ஒரு நிமிஷம் இரு. ஏன் எதுக்கு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எதுக்கு ஓடுற? நான் சொல்றது மட்டும் கேள.
ஆ, நீ இந்த வண்டியை இன்சல்ட் படுத்தினா அவர் இன்சல்ட் படுத்துற மாதிரி அப்பதான் நாங்க கொந்தளிப்போம் பாத்துக்கோ.
இப்போ என்ன உனக்கு உனக்கு வர காசு, உனக்கு காசு வேணுமா இல்ல சண்டை வேணுமா?
ஆ, எனக்கு சண்டைலாம் வேணாம், காசு வேணும்.
சரி அஞ்சு, நான் என் போன்ல மூ மூணு ரூபாய் வச்சிருக்கேன், சரியா?
என்ன மூணு ரூபாவா?
வேணா அஞ்சு ரூபா தரேன். ஒரு முட்டையும் பாலையும் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இரு.
என்ன? ஏய், நான் யார்கிட்ட கத்துக்கணும்? என்கிட்ட தான் எல்லாரும் கத்துப்பாங்க. வண்டி எப்படி ஓட்டுறேன் பாத்தியா? சும்மா பறந்தனா?
வேற லெவல்.
இதெல்லாம் நீ என் வண்டியெல்லாம் வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி ரைட் ரைட்டு. ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுங்க, நல்லா ஓட்டுறீங்க.
ஃப்ரீயா இருக்கும் போதா கத்து கொடுக்கறதுக்கு செலவாகும் பரவாயில்லையா?
ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லிக் கொடுங்க. செலவாகுமா? சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஆமா.
அது எவ்வளோ ஆகுது?
ஏய் நில்ல, எங்க போற? இங்க வா.
என்னாச்சு?
நான் நீ மட்டும் ஏறி வந்தா நீ மட்டும் போயிட்டே இருக்க.
ம் வேற என்ன பண்ணோம்?
காசை கொடுத்துட்டு போ, நூத்தி ஐம்பது ரூபா.
இருபது ரூபாயா? எதுக்கு பத்த வச்சிருக்கா?
அட கடவுளே, என்ன காசு?
ஆ, வண்டியில வந்தல்ல, என்ன காசா?
வண் வண்டியில வந்தா என்ன காசா? புரியல எனக்கு, என்ன கேக்குறீங்க?
நான் கூப்பிட்டு வந்தல்ல உன்னை வண்டியில, அது காசு எடுத்து வச்சுட்டு கிளம்பு.
ஆமா.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
ஓ, நீ லிஃப்ட்டு கூட்டின்னு வரலையா அப்ப?
ஆ, இந்த வாயேன் மேடமுக்கு லிஃப்ட்ல கூப்பிட்டு வராங்க. ஆ, போற வரவங்க லிஃப்ட்ல கூட்டிட்டு வரதுக்கு இந்த வண்டி என்ன சாதாரண வண்டி நினைச்சியா?
ஐயோ பாரு. நானா வந்து ராதாக்கா நில்லு, நான் உன் வண்டியில் ஏறி வரேன்னு கேட்டேன். நான் நீ ஏன்டி நடந்து போற? நான் வந்து கூட்டின்னு போறேன் தானே வந்து கூட்டின்னு போனீங்க.
கூப்பிட்டா நீ ஏறிடுவியா?
ஆமா,
ஏன் கூப்பிட்டான்னா சொல்லணும், நான் வரலக்கா நான் நடந்தே போறேங்கன்னு சொல்ல வேண்டியது தானே.
நீ காசு கேட்பேன்னு எனக்கு என்ன தெரியும்?
கேப்பண்டி.
ப
ஏன் நீங்க ஆட்டோல கூட்டு போய் விடும்போது காசு கேட்கல?
சரி, பகல் கொள்ளை கேள்விப்பட்டிருக்கியா?
பகல் கொள்ளையா?
ஆமா.
அது என்ன பகல் கொள்ளை?
இப்போ நீ பண்றியா, அதுக்கு பேர் தான் பகல் கொள்ளை.
அப்ப நீ நேத்து பண்ணது? நேத்து அநியாயமா ஆறாயிரம் ரூபாய் கேட்டியே ஆட்டோவுக்கு.
நான் என்ன பண்ணேன்? ஆமா, ஆட்டோக்கும் இது டப்பா ஸ்கூட்டிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ, ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டேன். என்ன பண்ண பண்ணி?
இல்ல
யாரு டப்பா ஸ்கூட்டியா? யார சொல்ற?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல ஆட்டோவுக்கு ஆட்டோவுக்கு டீசல் எவ்வளோ, இந்த டப்பா ஸ்கூட்டிக்கு பெட்ரோல் எவ்வளோ
என் வண்டி நீ எப்படி டப்பா ஸ்கூட்டின்னு சொல்லலாம்? ஆக முதல்ல டீசல் போட்டு தானே ஆகணும்.
போட்டு ஆகணும்.
எல்லாமே காசு தானே.
நான் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் இரு, ஒரே ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
இந்த வண்டி பத்தி தெரியாம பேசாத.
நான் வந்து உன் வண்டியில ஏறி வரேன்னு வந்தேனா, மாலினி ஏன்டி நடந்து போறேன், நான் உன்னை கூட்டின்னு போவேன் தானே கூட்டின்னு வந்தீங்க.
எல்லாம் நாங்க அப்படிதான் கேட்போம். நீ என்ன சொல்லிருக்கணும்?
அதுதான்.
நான் வரலக்கா நான் நடந்து போறேங்கன்னு சொல்லிருக்கணும்.
ஆமா, நட நடந்து வந்திருந்தாலே பரவாயில்ல.
இழிச்சிட்டு ஏறினல வண்டியில, காசு எடுத்து வை. நான் என் கால்ல ஒதிக்கிறேன் என் வண்டிய.
இல்ல இல்ல நடந்து வ
ஆ, இது வண்டி யார் வச்சிருந்தது தெரியுமா?
அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு.
யாரு?
தல அஜித் வச்சிருந்த வண்டி, ரேஸுக்காக யூஸ் பண்ணிருந்த வண்டி.
இல்ல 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 இதோ பாரு, அங்க பாரு, யாரோ போறாங்க பாரு, ஒரு ஆயா, அவங்கள கூப்பிட்டு சொல்லு.
ஏ, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது இல்ல இத பத்தி.
தலை அடிச்சு வச்சிருந்தாருன்னு சொல்லு. என்ன தெரியாது?
அவரு நீ போமா, நீ வச்சுக்கோமா அந்த வண்டின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் கார் வாங்கிட்டாரு, இப்ப கார் ரேஸ் போயிட்டு இருக்காரு அவரு.
இப்படிதான் சொல்லி எல்லார்கிட்டயும் பணத்தை புடுங்குறியா?
இப்ப நீ எதுக்கு சுத்திட்டே இருக்க வண்டிய?
பின்ன சு ஏன் நீ துரத்திக்கிட்டே இருக்கிற? நீ துரத்தி தானே சுத்த.
ஓ, சாமி கும்பிடுறியா? தொட்டு கும்பிட்டுக்கோ, இதெல்லாம் பார்க்க கிடைக்காது.
ஐயோ தொட்டு டப்பா வண்டிக்கு இவ்வளோ டிராமாவா?
கும்பிடு.
இதெல்லாம் ஓவர்ல.
எது டப்பா வண்டி? கல் எடுத்துனா மண்டையை உடைச்சிரும் பாத்துக்கோ.
ஆமா இதுதான் மண்டி.
சொல்லிட்டே இருக்க அஜித் வச்சிருந்த வண்டின்ட்டு டப்பா எட்டி ஒதிக்கிற.
ஒரு நிமிஷம் இரு. ஏன் எதுக்கு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எதுக்கு ஓடுற? நான் சொல்றது மட்டும் கேள.
ஆ, நீ இந்த வண்டியை இன்சல்ட் படுத்தினா அவர் இன்சல்ட் படுத்துற மாதிரி அப்பதான் நாங்க கொந்தளிப்போம் பாத்துக்கோ.
இப்போ என்ன உனக்கு உனக்கு வர காசு, உனக்கு காசு வேணுமா இல்ல சண்டை வேணுமா?
ஆ எனக்கு சண்டைலாம் வேணாம், காசு வேணும்.
சரி அஞ்சு, நான் என் ஃபோனில் மூ மூணு ரூபாய் வச்சிருக்கேன் சரியா?
என்ன மூணு ரூபாவா?
வேணா அஞ்சு ரூபா தரேன். ஒரு முட்டையும் பாலையும் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இரு.
எதுக்கு பிச்சை போடுறதுக்கா?
மூணு ரூபாய் இருக்கு, வேணும்னா சொல்லு. ஒரு ரூபாய் ஜிபேல.
ஓ பிச்சை எடுத்தீங்களோ?
பிச்சை எடுக்கலங்க, நாங்கள் சோளமா ஒன்று சம்பாரிச்சதுங்க.
ஆஹா,
உங்களை மாதிரி
யாரு மூணு ரூபாய் சுயமா சம்பாரிச்சிங்களா? சரி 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 சரி,
வேணும்னா சொல்லு, ஜிபே பண்றேன். ஃபோன்பே இருக்கா வச்சிருக்கியா நீ?
எல்லாமே இருக்கு எங்க கிட்ட.
என்ன இருக்கு? அப் இருக்குன்னா சொல்லு, நம்பர் சொல்லு, நான் சொல்றேன். பே பண்ணிட்டு கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு. சும்மா உங்ககிட்ட பேச டைம் யார்
யாருக்கிட்ட பிச்சை போடுற? உன் காசை நீயே வச்சுக்கோ, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
இல்லை இல்லை, என்ன தேவையில்லாம பேசுறீங்களா? உனக்கு தேவை பணம், அது எவ்வளோவா இருந்தா என்ன? காசை வாங்கினோமா வேலையை காலை
நானே போற வரவங்களை பிக்கப் பண்ணி டிராப் பண்ணி அவங்க கிட்ட நான் காசு வாங்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு அதுக்கு பேரு டிராப்பு பிக்கப்பு கிடையாது, கொள்ளை, பகல் கொள்ளை.
உன்னை நான் சும்மா விட்டுருவேனா? யாரும் பல் பகல் கொலைலாம் பண்ணல, உன்னை விட யாரும் பண்ணல.
இந்த இந்த வண்டி இந்த இந்த வண்டி அஜித்குமார் ஓட்டினாரா?
நானும் சொ ஏய் எதுக்குடி வண்டி எடுத்து உடச்சிட்டு இருக்க நீ?
ரேஸ். இல்ல இல்ல இல்ல, நீ ஒரு நீ நின்னுட்டு பேசு, இல்ல அதுக்கப்புறம் பேசுற.
நில்றீங்க, காசு எடுத்து வச்சுட்டு படி கிளம்புடி.
நீ ஏன் ஓடிக்கிட்டே இருக்கிற?
நீ தைரியமான பொம்பளையா தான் முன்னாடி நின்னு பேசு, எதுக்கு பயந்து ஓடுற?
என்ன ரன்னிங் ரன்னிங் ரேஸ்ல போனியா? சுத்தி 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 ஓடிடுற.
கூப்பிட்டோன்னு அப்படி ஏறினல்ல.
பக்கத்து வீட்டு அக்கா ஏதோ பாசமா கூப்பிடுன்னு ஏறினா.
இந்த பக்கத்து அக்கா அக்கத்து அக்கா எல்லாம் இதெல்லாம் வேண்டாம், காசு எடுத்து வச்சுட்டு கிளம்பு.
ம் சரி, ஒரு ரூபாய் வேணுமா இல்லை நூற்றி ஐம்பது ரூபா வேணுமா? நூற்றி ஐம்பது ரூபாய் என்கிட்ட கிடையாது. ஒரு ரூபாய் வேணா தரேன், ஜிபே பண்ணிட்டு நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு.
நான் போனா போதும் பாவம் பார்த்து நூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டேன், நீ ஆயிரம் ரூபாய் எடுத்து வைடி.
உனக்கு உனக்கு அந்த ஒரு ரூபாய் கூட இல்லைன்ற.
நீ இந்த வண்டியில ஏறின பத்தியா, அதுக்கே நீ கொடுத்து வச்சிருக்கணும். காசை எடுத்து வச்சுட்டு கிளம்பு, உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் எனக்கு கிடையாது.
காசு எல்லாம் கிடையாது. ஐயோ அடிக்கிற வெயில்ல வேற உங்ககிட்ட நின்று எனக்கு வேற போராட்டமா போயிடுச்சு. எனக்கு டைம் இல்லை, நான் போறேன், என்னை விடு.
உன்னை யாரும் புடிச்சு வச்சில்லையே, போ கொடுத்துட்டு கிளம்பு.
இல்லை
இருந்தா தரமாட்டானாயா?
எதுக்கு கதை விட்டுன்னு கிடக்குற? வண்டி அஜித்குமார் ஓட்டினாரா, ரன்னிங் ரேஸ்ல போனாரா, இதெல்லாம் கதை தானே இது.
ஆமா ஆமா,
எல்லாரையும் ஊரை ஏமாத்தினுக்கிறியா நீ?
கதையெல்லாம் நான் எதுவும் சொல்ல. யாரு ஊரை ஏமாத்துறாங்க? உன்னோட ஒன்னும் ஊரை ஏமாத்தல,
பாக்குறதுக்கு டிப்டாப்பா அழகா இருக்கிற, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்கு சொல்லு பாக்கலாம்.
நான் அப்படிதான்.
இந்த அந்த அப்படின்னாலே ஏழை பொண்ணு நான், என்கிட்ட பணத்தை எதிர்பார்க்காத.
யார் நீ ஏழையா?
ஆமா நான் ஹலோ, என்னால காசு தர முடியாது, என்ன பண்ண போற?
நல்ல கதையா இருக்கேது.
இந்த இந்த வண்டிக்கெல்லாம் ஒரு ரூபாய், இது ஒரு ரூபாய் கூட பேராது, பேரிச்சம்பழம் கூட வராது இதுக்கு. இது போய் அஜித் ஓட்டின.
இந்த வண்டி பத்தி இந்த வண்டி பத்தி தெரியாம பேசாதன்ட்டேன், இல்லைன்னா சாவடிச்சிரும் உன்னைய நான், பாத்துக்கோ.
இல்ல இல்ல இல்ல, நீ வந்து மக்களை ஏமாத்தி காசை போடுங்கிற, இதுக்கு பேரு பிக்கப்பு டிராப்புன்னு வர பேரை வேற வச்ச.
ஓசிலே வரியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஒரு நேரத்து நானாக்கா ஏறுன, நீ தானே கூட்டின்னு வந்த என்ன?
யாரு கூட்டாலும் வந்துருவியா அதே மாதிரி ஏறிட்டு?
சரி ஏதோ பக்கத்து அக்கா கூ
கூப்பிட்டா என்ன சொல்லணும்? நான் அசக்கா நான் வரலக்கா நான் நடந்து போறேங்கன்னு சொல்ல வேண்டியது தானே?
நான் அப்படித்தானே சொன்னேன்.
பல்ல அழிச்சுன்னு ஏறினல வண்டியில, அது சாதாரண வண்டி நினைச்சியா?
நீ கால் வலிதான்
உன்னால வந்து உட்கார வச்சு ஏத்திட்டு வரதுக்கு?
எனக்கு என்ன தெரியும் நீ என்கிட்ட காசை பிடுங்குவோன்னு. நான் உன்னை கூட்டிட்டு போய் வீட்டில் விடுறேன்னு சொன்னியா இல்லையா? அதுக்காக நம்பி ஏறினேன்.
இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
நீ கடைசியில் நூற்றி ஐம்பது கூட இரநூத்தி ஐம்பதுன்னு கூட என்கிட்ட எங்க இருக்கு?
இப்ப லாஸ்டா என்ன சொல்ல வர? குடுப்பியா கொடுக்க மாட்டியா?
தர முடியாது. இந்த டப்பா வண்டிக்கெல்லாம் ஒரு ரூபா கூட கிடையாது.
நீ வந்து இது சும்மா சும்மா டப்பா வண்டி, நீ ஏன் வண்டி எடுத்துக்கு இட்டு வச்சிட்டு இருக்க?
நீ என்ன வேணா.
நில்றீங்க, ஏய் நில்றி.